உங்கள் மேலே ஒரு தேவ திட்டம் இருக்குது. என்னன்னா, நீங்கள் ஆள பிறந்தவர்கள், மறந்துடாதீங்க. ஆமென். ஆம், உங்கள் வீட்டை, நீங்கள் செய்கிற வேலையை செய்கிற இடத்த எல்லாவற்றையும் நீங்கள் ஆளுகை செய்வீர்கள். இயேசு உங்கள் கூட இருந்தா. கையை தட்டி ஆமென். சார், ராம் முழுவதும் ஒருத்தர் மீன் பிடிக்கிறார், ஒரு மீனும் கிடைக்கல, ஆளுகை செய்ய முடியலை. எப்படி ஆளுகை செஞ்சார்? இயேசு எப்பொழுது வந்தாரோ, கையை தட்டி, இயேசுக்கு எப்போ இடம் கொடுத்தானோ, இயேசை எப்போ ஏற்றுக்கொண்டானோ, இயேசுக்கு எப்போ தன்னுடைய படகை கொடுத்தானோ, ஆமாம், அப்பத்திலிருந்து ஆளுகை ஆரம்பிச்சாச்சு. புரியுதுங்களா? ஆமென். ஆமாம், கர்த்தர் நல்லவர். ஏசப்ப தேடி வந்தார், பேதுருவை பார்த்து வந்தார். எப்போ கொஞ்சம் படகு தெரியா, நான் பிரசங்கம் பண்ணிடட்டுமான்னார். ஆமாம், தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க. ஆமாம், ஏசப்போ ஒரு என்னது, ஆமாம், ஒரு சப்போர்ட் கேட்குறார். உதவின்லாம் சொல்ல முடியாது, சப்போர்ட். ராஜ்யத்தில் என்னோடு இணையிறியா அப்படின்னார். ஓகே அப்படின்ட்டான். படகு தானே வச்சுக்காங்க, எனக்கே பிரயோஜனப்படலை, உங்களுக்கா பிரயோஜனப்படட்டும் அப்படின்ட்டு கொடுத்துட்டான். சரிங்களா? ஆமாம், ஓகே அப்படின்ட்டு நின்று பிரசங்கம் பண்ணுறார். சரிங்களா? பிரசங்கம் முடிஞ்சாச்சு. அப்படியே போயிருக்க வேண்டியதானே? அப்படிலாம் போயிட மாட்டார். சொல்லுங்கள், உங்களை அழைச்சிட்டு உங்களை வச்சு மக்களுக்கு ஆசீர்வாதத்தெல்லாம் பேசிட்டு நன்மையெல்லாம் கொடுத்துட்டு உங்களை தெருவில் விட்டுட்டு போகிற கடவுள் நீங்கள் கும்பிடுற கடவுள் கிடையாது. நீங்கள் கும்பிடுற கடவுள் எப்படிப்பட்டவர்னா, உங்களை தேடி வர்றதே உங்களை முதல்ல ஆசீர்வதிக்கிறதுக்காகத்தான். கையை தட்டி ஆமென். உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துறதுக்காக தான் வராரு. உங்களை ஒரு பாத்திரமாக பயன்படுத்துகிறார். புரியுதுங்களா? ஆமாம், அதனால தான் அழகாக பாட்டு எழுதுனாப்புல, வெறுமையானதை முன்னறிந்ததால் தேடி வந்து என் படகில் ஏறி கொண்டாரே, இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே, ஓ ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால தான் சொல்கிறேன், ஏசப்பா நீங்கள் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டது சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நீங்கள் டம்மி பீஸ்லாம் கிடையாது. அவர் உங்களை டம்மி பீஸாகவும் பார்க்குறதும் கிடையாது. எப்போ நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டீங்களோ, மிக சிறந்த சுவிசேஷம். டெய்லி நல்லா தான் இருக்கும், இன்றைக்கும் நல்லா தான் இருக்குது. பெற்றுக்கொள்ளுங்க, உள்ளே தூக்கி போடுங்க. ஆமாம், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு கடனை நினச்சும் கஷ்டத்தை நினச்சும் புலம்பிட்டு போயிட்டே இருக்காதீங்க. அது பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். தயவுசெய்து அந்த வார்த்தையை தூக்கி உள்ள ஆழமாக விதைச்சிருங்க. நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன், ஏசப்பாவுடைய பிள்ளைனா. அவர் உள்ளே வந்துட்டால் எப்படி பிரதர் ஆளுகை செய்கிறது? அவர் உள்ளே வந்துட்டான்னா ஆளுகை செய்ய வச்சிருவார்.
ஆமாம், முதல்ல மீனை பிடிக்க வச்சார், அப்புறம் மனுஷனை பிடிக்க வச்சார். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், உன்னை மனுஷனை பிடிக்கிறவன் ஆக்குவேன்னு கூப்பிட்டு போனார். பிடிக்க வச்சாரா இல்லையா? வச்சார். ஆளுகை செய்ய வச்சார். எத்தனை பேர் புரியுது? ஆமேன், ஆமேன். அதனால எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. சாதாரணமாக நீங்களே உங்களை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நீங்கள் ஆள பிறந்தவர்கள், உங்களுக்குள்ள அந்த ஆளுமை வந்துடும். ஆமேன். ஆமாம், உங்கள் வேலையில் உங்கள் தொழிலில் ஆட்டோமேட்டிக்காக முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஆமேன். ஆமாம், இது வரைக்கும் ஃபெயிலியரான வேலை சக்ஸஸ் ஆகும். இது வரைக்கும் தோல்வி அடைந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும். இதுவரைக்கும் ஆமாம் தோல்வி அடைந்த குடும்ப வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ஏசப்பா நீங்கள் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டனால்.